வணக்கம். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. இது கவிதைகள் சொல்லவா. நான் வாசித்து எனக்கு பிடித்த, நான் ரசித்த கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு களம்தான் இந்த கவிதைகள் சொல்லவா. நான் ரசித்த கவிதைகளை மட்டுமல்லாது என்னை அளவைத்த, என்னை பாதிக்க செய்த கவிதைகளையும் உங்களோடு இந்த கவிதைகள் சொல்லவா களத்தின் மூலமாக நான் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். இதன் மூலமாக நீங்களும் இந்த கவிஞர்களின் மற்ற கவிதைகளை தேடி வாசிப்பது எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. இன்றைய கவிதை எனக்கு ஒரு மாதிரியான பதற்றத்தை கொடுத்தது. எனக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் கொடுக்க போகுது. ஒரு மர்ம கதையை வாசிக்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த பயத்தை, ஒரு திகில் கதையை வாசிக்கும் போது அல்லது ஒரு திகில் திரைப்படத்தை பார்த்து கொண்டிருக்கும் போது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த அச்ச உணர்வை ஒரு கவிதையில் மூலமாக நமக்கு கொடுக்க முடியுமா? அந்த கவிதையிலிருந்து அதை வாசிக்கின்ற வாசகனுக்கு அந்த அச்ச உணர்வை, அந்த பதற்றத்தை கடத்த முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. பல கவிதைகள் அதற்கு பதிலாக அமைந்திருக்கின்றன. இன்றும் அவ்வாறான ஒரு கவிதையைத்தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த கவிதையை வாசிக்க வாசிக்க, இந்த கவிதை ஒரு சின்ன கவிதை தான், நீண்டமா நீண்ட கவிதை கிடையாது, சின்ன கவிதை தான். இந்த கவிதையை வாசித்து அது முடிக்கும் தருவாயில் ஒரு மாதிரியான பதற்றத்தை நமக்கு கொடுத்துருது. ஐயோ என்ன ஆக போகுதோ அப்படின்ற ஒரு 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 வித அழுகையை நம்ம இந்த கவிதையை வாசித்து முடிக்கும் போது நம்ம உணர்வோம். இந்த கவிதையை இந்த கவிதையின் தலைப்பு இருக்கு இல்லையா, அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தையாக தான் கவிஞர் பயன்படுத்தியிருக்கின்றார். இன்றைய கவிதைக்கு நம்ம போகலாமா? கவிஞர், எழுத்தாளர், நாவலாசிரியர், நடுகல் இணைய பக்கத்தின் ஆசிரியரான வா.மு.கோமு அவருடைய வா.மு.கோமு தேர்ந்தெடுத்த கவிதைகள் கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். இந்த கவிதை நம்மை ரசிக்க வைப்பதோடு மட்டுமல்லாமல், இது ரசிக்க வைக்கிறதே இல்லைன்னு எனக்கு தெரியல, ஆனா நம் மனதை கனக்கச் செய்யும், நம்மை பதற்றத்துக்குள் ஆளாக்கும், ஒரு மாதிரியான மன ஒரு ஒரு படபடப்பை இந்த கவிதை முடிவு நமக்கு கொடுக்கும். எனக்கு அப்படித்தான் கொடுத்தது. அதன் பொருட்டே இந்த கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்றதுக்கு நான் வந்திருக்கேன். கவிஞர் வா.மு.கோமுவின் தேர்ந்தெடுத்த கவிதைகள் தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை. கவிதையின் தலைப்பு நடப்பு.
வீட்டின் முன்பிருந்த சாலைக்கு ஓடிவிட்ட காற்றடைத்த பலூனை வீட்டின் முன்பிருந்த சாலைக்கு ஓடிவிட்ட காற்றடைத்த பலூனை தாவி பிடித்துவிட சாலைக்கு வந்த பாப்பாவை பைக்கில் வந்த வாலிபன் அலேக்காய் தூக்கி வந்து விட்டான். வீட்டின் முன்பிருந்த சாலைக்கு ஓடிவிட்ட காற்றடைத்த பலூனை தாவி பிடித்துவிட சாலைக்கு வந்த பாப்பாவை பைக்கில் வந்த பையன் அலேக்காய் தூக்கி வந்து விட்டான். அவர்கள் மூவரும் கிளாஸ்களை முட்ட வைத்து முட்ட வைத்து குடித்து கொண்டிருக்க அவர்கள் மூவரும் கிளாஸ்களை முட்ட வைத்து முட்ட வைத்து குடித்து கொண்டிருக்க வாயில் கையில் காலில் கட்டப்பட்டு சற்று தள்ளி படுத்திருந்த பாப்பா வாயில் கையில் காலில் கட்டப்பட்டு சற்று தள்ளி படுத்திருந்த பாப்பா, இந்த அண்ணன்கள் என்ன விளையாட்டு விளையாட தூக்கி வந்திருக்கிறார்கள், இந்த அண்ணன்கள் என்ன விளையாட்டு விளையாட தூக்கி வந்திருக்கிறார்கள் என்று யோசித்து கிடந்தது. ஒரு குழந்தையின் மனநிலை அப்படிதான் யோசிக்கும் இல்லையா? தனக்கு அடுத்து நிகழப்போகிற பெருந்துயரை கூட புரிந்து கொள்ள முடியாத ஒரு குழந்தையை அந்த குழந்தைக்கு அடுத்து என்ன நடக்கப் போகிறது அப்படின்ற தெரிந்து அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த வாசகன் மனநிலை எவ்வளவு பதற்றத்துக்கு ஆளாகும். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, ஒரு திகில் கதையை வாசித்தாலோ ஒரு மர்மமான கதையை தொலைக்காட்சியில திரைப்படமாக பார்த்தாலோ ஒரு மோசமான சம்பவங்களை பத்திரிகை செய்தியாக படிக்கும்போது நமக்கு ஏற்படுகின்ற அந்த மனப்பதற்றம், அந்த படபடப்பு, அந்த இயலாமை, தேங்கி வெளிவர காத்திருக்கும் கண்ணீர், இது எல்லாவற்றையுமே இந்த கவிதை நமக்கு மீண்டும் நடத்தி காட்டுது. ஐயோ அந்த பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு நம்மளை பிரார்த்திக்க வைக்குது. இந்த கவிதையை நான் வாசிச்சதுக்கு அப்புறமா தொடர்ந்து அடுத்த கவிதைக்கு என்னால் போக முடியல, மற்ற கவிதைகளையும் வாசிக்க முடியல. அதனாலதான் நம்முடைய முந்தைய காணொலிக்கும் இந்த காணொலிக்கும் உள்ள அந்த இடைவெளி வந்து ஆஹ் சில நாட்கள் அதிகமாகவே இருக்கும். கவிதைகள் அப்படி செய்யக்கூடியவேதான். அது என்ன பண்ணுன்னா நம்மை நம்மை யாருன்னு மறக்க வைக்கிறதோடு மட்டுமல்லாமல் நம்மை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகும். அது கொண்டு போகக்கூடிய இடம் சுருக்கமாக இருக்கலாம், நரகமாக இருக்கலாம், வலி மிகுந்த இடமாக இருக்கலாம், அல்லது சுகம் ததும்பும் இடமாக இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் இந்த கவிதைகளை வாசிப்பதை வாசகன் ஒருபோதும் நிறுத்தப் போவதில்லை. மீண்டும் அந்த கவிதையை நம்ம முழுமையை பார்த்துடலாம்.
நடப்பு. வீட்டின் முன்பிருந்த சாலைக்கு ஓடிவிட்ட காற்றடைத்த பலூனை தாவி பிடித்துவிட சாலைக்கு வந்த பாப்பாவை பைக்கில் வந்த வாலிபன் அலைக்காய் தூக்கி வந்து விட்டான். அவர்கள் மூவரும் கிளாஸ்களை முட்ட வைத்து முட்ட வைத்து குடித்து கொண்டிருக்க வாயில் கையில் காலில் கட்டப்பட்டு சற்று தள்ளி படுத்திருந்த பாப்பா, இந்த அண்ணன்கள் என்ன விளையாட்டு விளையாட தூக்கி வந்திருக்கிறார்கள் என்று யோசித்து கிடந்தது. கவிஞர் வா.மு.கோமுவின் தேர்ந்தெடுத்த கவிதைகள் தொகுப்பிலிருந்து ஒரு கவிதையை இன்றைய கவிதைகள் சொல்லவா அங்கத்தில் நான் பகிர்ந்து கொண்டேன். தொடர்ந்து அடுத்தடுத்து நான் வாசித்த, என்னை பாதித்த, என்னை அளவைத்த, என்னை ரசிக்க வைத்த கவிதைகளை உங்களோடு இந்த கவிதைகள் சொல்லவா களத்தின் மூலமாக பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றேன். நீங்களும் தொடர்ந்து கேட்டு உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அதோடு நீங்கள் வாசித்த உங்களுக்கும் பிடித்த கவிதைகளையும் எங்களோடு பகிருங்கள். இந்த வேளையில் உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து தயாஜி. நன்றி, வணக்கம்.